அவளுக்கு நைட் எனக்கு வந்தது நான் அப்படியே பண்ணிட்டேன் இந்த கூமுட்ட அக்கா வந்து காலையில கேட்கல ஏன்னா எனக்கு குடுக்கறவ வந்து கமிஷன் வைக்காம தரவே மாட்டான் நான் வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கே கஷ்டமாயிரும் இதுக்கு முன்னாடி நான் பண்ணிருக்கேன் இப்போ நான் அவர்கிட்ட பேசிட்டேன் இது ஒண்ணு process கிடையாது நான் உன்ன சொல்றேன்ல நீங்க அட்வான் நீங்க தூரமா நின்னீங்கனா அட்வான்ஸ் பண்ணீங்கனா நான் போய் அவங்கள போய் குழந்தையை கூட்டிட்டு வந்து உங்க கையில கொடுக்கறத குழந்தை எல்லாமே ப்ராடக்ட் எல்லாமே ஹெல்தியா இருக்குது நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுங்க இது வந்து இல்ல பண்ற விஷயம் புரியதா அந்த பாப்பா அந்த பாப்பா இல்லையாமா ஃபர்ஸ்ட் அண்ணா ஒரே நாள்ல முடிஞ்சிரும்னா நீ எப்படி சொல்றது ஒரு ரூபாய் பேரம் பேசுனா கூட அவளுக்கு வச்சிக்க மாட்டாளுங்க கடன் கடன் முடிச்சு விட்டுருவாளுங்க கைக்கு வந்த உடனே அத முடிச்சிட்டு இப்ப அடுத்தது அனுப்பி விட்டாங்க இப்ப நீ சொன்னா ஹோல்டு பண்ணுவேன் இல்லனா இதையும் நான் விட்டுருவேன் என்னால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்றேன் ஏன்னா அதான் பன்னெண்டு ரூபாய்க்கு ஓகே சொல்லிட்டால வெயிட் பண்ணு நான் இன்னையே கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னா அவரு ஒரு கனவே கண்டாருமா அந்த குழந்தை ஒரு போட்டோ விடுச்சிருந்தா அவ்வளவு காலையில அழுகுறாருமா ஆனா இப்ப கூட உங்களுக்கு எயிட்டீன் டேஸ் பேபி நாடு